அன்புக்குரியவர்களே, இந்த வீடியோவில் நாம் எதை குறித்து பார்க்க போகிறோம் என்றால், சபை என்று தங்களை தாங்களே தமிழ்நாட்டுக்குள் காண்பித்து கொண்டிருக்கிறவர்களாகிய Baptist Church, C S I, R C, Pentecost, A G, Salvation Army, Generation Church, ஏகப்பட்ட லொட்டு லொடஸ்க்கு சர்ச்சஸ்கெல்லாம் இருக்கிறதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதுதான் ஒரு சபை என்று கூறுகிறார்கள். அந்த சபை எல்லாமே கிறிஸ்துவின் சபையா இல்லை பிசாசினுடைய சபையா என்பதை குறித்து தான் இந்த வீடியோவில் நாம் விரிவாக பார்க்க போகிறோம். அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு வாங்க. இப்படிப்பட்ட சபைகள்னு தங்களை தாங்களே அவர்கள் சபைகள் என்று கூறிக்கொள்கிறார்கள். ஆனால் இது எல்லாமே உண்மையாலே கிறிஸ்துவினுடைய சபையா என்பதை குறித்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஏனென்றால் வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற சபை இவர்கள் நடத்தும் விதமாக இருக்கிறதா கிடையாது என்பதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு நீங்கள் வேதத்தை எடுத்து தியானிக்க வேண்டும். அதாவது இப்பொழுது நீங்கள் இந்த பார்த்த சபைகள் எல்லாருமே ஒருத்தர் வந்து ஒன் மேன் ஆர்மியாக போதித்து கொண்டே இருப்பார், மற்றவர்கள் எல்லாரும் அடிமைகள் மாதிரி கீழே உட்கார்ந்து கொண்டிருப்பார்கள்.
சாந்த குணத்தோடு அவன் தப்பு செஞ்சிட்டான், இருந்தாலும் அவனை காட்டிலும் பெரிய உயர்ந்தவனாக்கும், நான் இதெல்லாம் செய்ய மாட்டேனாக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு அல்ல.
இதற்குன்னு அந்த போதகர்களோ நிறைய கட்டிடங்களையாக கோடி கோடியாக கெட்டி கொண்டு அவர்கள் ஒரு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள் போல உங்களை அடிமையாக உட்கார வைத்துக் கொண்டிருந்ததை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதைத்தான் நீங்கள் தமிழ்நாட்டில் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
இந்த கட்டிடத்துல உட்கார்ந்திருக்கீங்க பாருங்க,
You who are seated in this building,
இந்த கட்டிடமே ஒரு அதிசயம் தான்.
this building is a wonderful.
அதிசயங்க இது.
It is a wonder.
கையில காசு வச்சுட்டு கட்டின ஒரு கட்டடம் கிடையாது இது.
It is not a building built with money in a hand.
ஒவ்வொரு நாளும் அதிசயத்தை நாங்க பார்த்துட்டு இருக்கிறோம்.
We have been witnessing wonder each and every day.
இப்படி நடக்கின்ற எந்த ஒரு சபையுமே அது வந்து அந்தி கிறிஸ்துவினுடைய சபை என்பதை தான் நாம் விரிவாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம்.
சபையில இருந்தாலும் உங்களை நீங்கள் காத்து கொள்ள வேண்டும். அதாவது வேதத்துக்கு புறம்பான சடங்காச்சாரங்கள், போதகங்கள், அந்த சபை கொள்கைகள் வேதத்துக்கு விரோதமா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதுல நீங்க ஈடுபடாமல் அந்த உங்க பாஸ்டரோ அல்லது ஊழியரிடத்துல இது வேதத்துக்கு புறம்பானது, இதை நாங்க இதுல நாங்க உங்களோட ஐக்கியப்பட மாட்டோம், பங்கு பெற மாட்டோம் என்று சொல்லி அவர்கள் சரி பரவாயில்ல அப்படின்னு இருக்க சொன்னா இருங்க. ஏன்னா
ஒருத்தன் சபையை நடத்துகிறவன் அயோக்கியனாக இருந்தாலும் சரி, அவன் கள்ளப்போதகனாக இருந்தாலும் சரி, நீங்கள் அவனிடத்தில் இருக்க விரும்பினால் இருக்கலாம் இந்த ஐயா வந்து போதிக்கிறார். அப்படி என்றால் அந்த ஐயா என்ன போதிக்கிறார் என்றால், ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டு நாளை அவன் எதிர்த்து நிற்கிறவனாயும் தேவன் என்னப்படுவதோ ஆராதிக்கப்படுவதோ எல்லாவற்றிற்கும் மேலாக தன்னை உயர்த்துகிறவனாயும் தேவனுடைய ஆலயத்தில் தேவன் போல உட்கார்ந்து தன்னைத்தான் தேவன் என்றும் காண்பிக்கிறவனாயும் இருப்பான்.
அப்படி தன்னைத்தானே தேவன் காண்பிக்கிறவன் யார் என்றால் பிசாசு. இப்பொழுது பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோவில் நீங்க பார்த்தவங்க அத்தனை பேரும் தன்னைத்தானே தேவன் என்று காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எல்லாரும் பிசாசினால் உண்டானவர்கள். இவர்கள் பிசாசின் போதனையை தான் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சபைகளில் நீங்கள் கலந்து கொள்ளலாம் என்றாலும் நீங்கள் கலந்து கொள்ளலாம் என்று இந்த ஐயா வந்து போதிக்கிறார். அதாவது இந்த ஐயா வந்து அவர்கள் தப்பு பண்றது உங்களுக்கு தெரியாம நீங்க ஒரு இன்னசென்ட்டாக சபையில் இருந்தால் நீங்கள் இன்னசென்ட்டாக இருந்துட்டு போறதுனால கடவுள் வந்து பரலோகத்துக்கு அழைத்து செல்வார் என்று அவர் கூறியிருந்தால் கூட ஓரளவுக்கு சரியாக இருந்திருக்கணும். ஆனால் அந்த ஐயா கூறினார், அந்த போதகன் தவறே பண்ணினாலும் அவன் ஒரு கள்ள போதகன் என்று உங்களுக்கு திட்டமும் வட்டமாக தெரிஞ்ச பின்னரும் நீங்கள் அவனோடு கலந்து கொள்ளலாம் என்றாலும் கலந்து கொள்ளலாம் என்று அந்த ஐயா போதித்தது வந்து வேதத்திற்கு மிகவும் எதிரானது. என்றால் அந்த ஐயா என்ன கூறுகிறார் என்றால், தன்னைத்தானே தேவன் என்று காண்பிக்கிற இவர்கள்ட்ட போ நீங்க போங்க அப்படின்னு அந்த ஐயா கொடுக்கிற அந்த போதனை வந்து ஒரு பிசாசின் ஒரு போதனை, ஒரு பிசாசின் போதனை தான் ஐயா கொடுத்து கொண்டிருக்கிறார். பிசாசின் போதனைக்கு நேராக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சபைகள் எல்லாரும் பிசாசினால் நடத்தப்படுகிறது. அப்படின்னா அவர்கள் பிசாசினால் சபையை நடத்துகிறார்கள், இவர்கள் பிசாசுக்கு நேராக வழி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் இந்த வீடியோவில் நாம் விரிவாக வந்து விசுவாசிகளை பார்க்க போகிறோம். அப்படி என்றால் இவர்கள் தன்னை தானே தேவன் என்று காண்பிக்கிறார்கள். நான் தான் உன்னுடைய பாஸ்டர். அந்த விசுவாசிகளையும் பாருங்க, இவர்கள் தான் என்னுடைய ஆவிக்குரிய தகப்பன், இவர் தான் என்னுடைய போதகர், இவர் தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லி இந்த போதகரையும் அந்த ஆவிக்குரிய தகப்பனையும் தான் அவர்கள் உடம்புக்குள் வைத்துக் கொண்டிருப்பார்கள், அவர்கள் இருதயத்துக்குள் வைத்துக் கொண்டிருப்பார்கள். அவர்களை குறித்து தான் வேத வசனம் கூறுகிறது. அவன் தேவனை போல தன்னைத்தான் காண்பித்து விசுவாசிகளுக்கு தேவன் யார் என்றால் இந்த போதகர்கள் தான். இந்த போதகர்களுக்கு தேவன் யார் என்றால் பிசாசு என்றுதான் இந்த வசனம் வந்து திட்டமும் தெளிவாக வந்து கூறுகிறது. இப்பொழுது நீங்கள் சத்தியத்தை அறிந்து கொள்ளிருப்பீர்கள். அப்படி என்றால் இப்பொழுது என்னிடத்தில் நீங்கள் கேள்வி கேட்பீர்கள், சபை என்றால் அப்படின்னா என்ன அப்படி என்று கேட்பீர்கள். அப்படின்னா இதெல்லாம் சபையே கிடையாதுன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க.
நம்ம ஜெபிக்கிறோம், உபவாசிக்கிறோம், சர்ச்சுக்கு வரோம், எல்லா காரியம் செய்றோம். ஆனா இந்த மூணு அசுத்தாவி நம்மளை தொடர்ந்துகிட்டே இருக்கு.
அப்படின்னா சபைனா என்ன, அந்த சபை எப்படி இருக்கும் என்பதை நாம் விரிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோவுக்குள் போகலாம். இப்பொழுதும் எடுத்துக்கொள்ளுங்கள் வசனம். ரட்சிக்கப்பட்டவர்கள் அனுதினமும் கர்த்தர் சபையில் சேர்த்து கொண்டு வந்தார். ரட்சிக்கப்பட்டவர்கள் தான் அனுதினமும் சபையில் இருந்தார்கள். ரட்சிக்கப்பட்டவர்கள் தான் கர்த்தர் சேர்த்தார். அப்படின்னா ரட்சிக்கப்படாதவங்களோ ஒரு உள்ள வந்திருந்தாலும் சரி, அவனை யார் சேர்த்திருப்பார் என்றால் பிசாசானவன் சேர்த்திருப்பான். ஆனால் அப்படி சேர்க்கப்பட்டிருந்தால் அவர்களை நீங்கள் வெளியே துரத்த வேண்டும் என்றுதான் பவுல் வந்து எச்சரிக்கிறார். அதுதான் கொஞ்சம் புளித்தமா எல்லா மாவையும் புளித்தமா ஆக்கிவிடும் என்று இந்த வசனம் கூறுகிறது. ஆகையால் சபை என்றால் என்னவென்றால் அங்கே ஒரு பரிசுத்த கூடுகை இருக்க வேண்டும். ஏனென்றால் சபையில் யார் வந்து உலாவுகிறார் என்றால் பரிசுத்த ஆவியானவர் உலாவுகிறார். அதான் வேதவசனம் கூறுகிறது. அந்த வசனத்தை பாருங்க. சபை கூடி வருதலை விட்டு விடாதீர்கள். சபை கூடி வருதல் எதுக்காக என்றால் பக்தி விருத்திக்காக.
அப்புறம் நம்மளுடைய பக்தி விருத்திக்காக தான் சபைக்கு செல்ல வேண்டும். அப்படி என்றால் அந்த சபை எப்படி இருக்க வேண்டும் என்றால் ஒரு பரிசுத்தாவினவரோடு வழிநடத்துதலுடன் அங்கே இருக்கிறவர்களோட நிரப்ப வேண்டும். நிரப்பும் போது தான் அங்கே பக்தி விருத்தி வந்து உண்டாகும். ஐயா சொன்ன மாதிரி அவன் தவறாக நடத்தி கொண்டிருந்தான்னா அவன் அவனே பிசாசினால் நடத்தி கொண்டிருக்கிறான். அப்படின்னு அங்கே போனா பரிசுத்தாவினவர் இதே இருக்காது, அங்கே போனால் பக்தி விருத்தியே உண்டாகாது. இவர்கள் பக்தி விருத்தி உண்டாக்காத இடத்திற்கு உங்களை வழி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கர்த்தருடைய சபையாக இருந்தால் பக்தி விருத்தி உண்டாகும். ஏனென்றால் கர்த்தரே அங்கே இருப்பார். அப்படின்னா சபை என்றால் என்னவென்றால் நீங்கள் கர்த்தருடைய சத்தத்தை அங்கள் கேட்க செல்லுகிறீர்கள். அதுதான் வேதத்தின்படி உள்ள சபை. கர்த்தருடைய சத்தத்தை நீங்க அங்க கேட்கலன்னா அது சபை கிடையாது, அது பிசாசினுடைய கூடகம். கர்த்தருடைய சத்தத்தை நம் காதில் கேட்பதுதான் அந்த சபை. ஆகையால் சபை என்றால் நீங்கள் அங்கே வந்து ஒரு போதகனுக்கோ யாருக்கோ வந்து அடிமை கிடையாது. அது சபை வந்து எப்படி இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் கிறிஸ்துவுக்கு தான் அடிமை. அதுதான் அந்த வசனத்தில் பார்க்கிறோம். ஒன்று கொரிந்தியர் ஏழு இருபத்தி மூணை எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்கள், மனுஷருக்கு அடிமைகள் ஆகாதிருங்கள். அப்படின்னா நீங்கள் போகிற இடம் வந்து ஒரு மனுஷனுக்கு அடிமையாக செய்யப்பட்டு கொண்டிருந்தால் அது வந்து பிசாசின் நேராக வழிநடத்தப்படுகிறது என்ற அர்த்தம். நீங்கள் வந்து கிறிஸ்துவுக்கு தான் அடிமை, நாம் வந்து கர்த்தருக்கு தான் அடிமை. ஒன்று கொரிந்தியர் ஏழு இருபத்தி ரெண்டில் கர்த்தருக்குள் அழைக்கப்பட்ட அடிமையானவன் கர்த்தருடைய சுயாதீனாக இருக்கிறான். அப்படி அழைக்கப்பட்ட சுயாதீனன் கிறிஸ்துவுக்கு அடிமையாக இருக்கிறான். நீங்க கிறிஸ்துவ கிட்ட வந்துட்டீங்கன்னா நீங்க கிறிஸ்துவுக்கு தான் அடிமை. ஒருவேளை நீ இந்த உலகத்துல சுதந்திரவாளியாக இருந்து கொண்டு இருந்தால் நீங்கள் கிறிஸ்துவிட்ட வந்தால் நீங்கள் கிறிஸ்துவுக்கு அடிமையாகிறீர்கள். இல்லை, உலகத்துல ஒரு மனுஷன் இன்னொருத்தர் மனுஷனுக்கு அடிமையா இருந்தால் அவன் கிறிஸ்துவ கிட்ட வந்தான் அவன் கிறிஸ்துவுக்கு அடிமை. மொத்தத்தில் நாம் எல்லாரும் யாருக்கு அடிமை என்றால் கிறிஸ்துவுக்கு தான் அடிமை, போதகனுக்கு அடிமை இல்லை. அப்படி என்றால் ஒரு போதகனுக்கு அடிமையாக இருந்து நடத்தி கொண்டிருப்பது எதுவுமே கர்த்தருடைய சபை கிடையாது. ஒன்று கொரிந்தியர் பதினாலு முப்பத்தி மூணில் கூறுகிறது, பரிசுத்தவான்களுடைய சபைகள் எல்லாவற்றிலும் அப்படியே இருக்கிறது. ஒரு சபையில் வந்து முழுக்க முழுக்க ரட்சிக்கப்பட்டவர்கள் இருக்க வேண்டும். அங்கே கர்த்தருடைய பிரசன்னம் அங்கே இருக்க வேண்டும். பரிசுத்தாவியினோட வழி நடத்துதல் வந்து அங்கே இருக்க வேண்டும். ஆனால் பிசாசானவன் வந்து என்ன பண்ணுவான் என்றால் அவன் கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல எவனை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றி திரிகிறான் என்று வேத வசனம் கூறுகிறது. அவன் ஒரு ரட்சிக்கப்படாதவனை கூட நைஸாக உள்ளே அனுப்பலாம். அனுப்பி அப்படி நிறைய இடத்துல வந்து இருக்கிற விசுவாசிகளை கெடுத்து போடுறதுக்கு வகை வகை தேடி நிறைய ரட்சிக்கப்படாதவர்களை உள்ளே அனுப்புவான். கொரிந்தியர் பத்து ஆறு எடுத்துக்கொள்ளுங்கள். இங்கே தான் பவுல் வந்து சொல்றாரு, அப்படிப்பட்டவன் ஒருத்தன் இருக்கான், ஒரு விபச்சாரம் உங்கள்கிட்ட பிரசித்தமாய் காணப்படுகிறது, அவனை நீங்க வெளியே அடித்து துரத்தவில்லை என்றால் நீங்கள் மேன்மை பாராட்டுகிறது நல்ல அல்ல நல்லதல்ல. கொஞ்சம் புளித்தமா பிசைந்தமா முழுவதையும் புளிப்பாக்கும் என்று நீங்கள் அறியீர்களா?
இந்த ஒன்று கொரிந்தியரில் மென்ஷன் பண்ணுகிற இந்த நபர் ஒருவேளை ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், இல்லை ரட்சிக்கப்பட்டு விழுந்து போயிருக்கலாம்.
ஆதிகால திருச்சபை வந்து எப்படி இருந்தது என்றால் அங்கு ரட்சிக்கப்பட்டவர்கள் இருந்தார்கள். ஒருவேளை ரட்சிக்கப்படாதவர்கள் வந்தாலும் கூட இவர்கள் அதை கண்டுபிடிக்க வேண்டும். கண்டுபிடித்து அந்த சபையை கிளென்ஸ் பண்ண வேண்டும். இவர்கள் கண்டுபிடிக்கலனாலும் சரி, பரிசுத்தவான்கள் யார் மூலமாக அதை பேசி அது பவுல் மூலமாக கண்காணித்து பவுல் அதை சொல்லும் போது அதை கேட்டு பரிசுத்த ஆவி பரி பரிசுத்தவான்களை வந்து கிளென்ஸ் பண்ண வேண்டும். ரட்சிக்கப்படாதவங்களை வெளியே அனுப்பிவிட வேண்டும். அப்படிதான் வந்து சபை ஆதி திருச்சபை வந்து இருந்தது. ஏன்னா அங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் கர்த்தர் அசைவாடி கொண்டிருந்தார் சபையில். அப்படின்னா ரட்சிக்கப்பட்டவங்க எல்லாம் வந்து விழுந்து போறதுக்கே வழி இல்லையானா முதல் அனலாகி ரட்சிக்கப்படாதவர்களை பிசாசை உள்ளே அனுப்பி அந்த சபையை கெடுத்து போடுவான். அப்படி அந்த சபை கெடுக்கப்பட்டு விட்டது என்றால் அது பிசாசினால் கைப்பற்றப்பட்டதாகும்.
அடுத்த அனலாகி எப்படி என்றால், இது உள்ளே இருக்கிற ரட்சிக்கப்பட்டவர்களும்
விழுந்து போக வழி இருக்கிறது.
அதுக்கும் வேத வசனத்தில் ஆதாரம் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒருத்தன் விழுந்து போய்கிட்டு அந்த சபையில் போய் கூடினாலும் அவனையும் வெளியே அடித்து துரத்த வேண்டும் என்பதுதான் பவுல் வந்து நமக்கு வந்து போதித்துக் கொண்டிருக்கிறார். ரோமர் பதினாறு பதினேழு, அன்றியும் சகோதரரே, நீங்கள் கற்றுக்கொண்ட உபதேசத்திற்கு விரோதமாய் பிரிவினைகளையும் இடர்களையும் உண்டாக்குகிறவர்களை குறித்து எச்சரிக்கையாயிருந்து அவர்களை விட்டு விலக வேண்டும் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். அவர்களை விட்டு நீங்கள் விலக வேண்டும் என்று இங்கே வந்து பவுல் வந்து கிளென்ஸ் பண்ணுகிறார். ரோமன்ஸ் பதினாறு பதினெட்டில், அப்படிப்பட்டவர்கள் நம்முடைய கர்த்தராக இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்யாமல் தங்கள் வயிற்றுக்கே ஊழியம் செய்து நயவசனிப்பாலும் இச்சகம் பேச்சினாலும் கபடமில்லாதவர்களுடைய இருதயங்களை வஞ்சிக்கிறார்கள். இப்பொழுது நீங்க இந்த வீடியோல பார்த்தீங்க அல்லவா விசுவாசிகளே,
காலத்துல பெண்கள் போட முடியாது. கீழே வந்து இதுக்கு கீழே போ, வெறும் ஒரு சின்ன ஒரு மாறாப்பு மாத்திரம் தான். அவங்க கீழே விதையை சற்று நீங்க உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வாங்க தேவஜனமே. ஓ my God, எவ்வளவு கஷ்டம்.
இவங்க எல்லாரும் யாருக்காக ஊழியம் பண்ணுகிறார்கள் என்றால் அவர்களுடைய வயிற்றுக்காக ஊழியம் பண்ணுகிறார்கள். இச்சக பேச்சினாலும் நய வசனிப்பினாலும் உங்களை வஞ்சித்து உங்களை அடிமையாக அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் நாம் பார்த்தோம். இப்படி ஒருத்தர் ஒரு சபை நடத்தப்பட்டு கொண்டிருந்தால் அந்த சபை வந்து பிசாசினால் நடத்தப்படுகிறது. அப்படி என்றால் நீங்கள் இப்பொழுது தமிழ்நாட்டில் பார்த்து கொண்டிருக்கிற சோ கால்டு சர்ச்சஸ் அத்தனையும் யாரால் நடத்தப்படுகிறது என்றால் பிசாசினால் நடத்தப்படுகிறது. அங்கே பிசாசு தான் தேவனை போல வந்து உட்கார்ந்திருக்கிறான் என்பது வசன ஆதாரத்தை நாம் பார்த்தோம். நாளும் நய வசனிப்பனாலும் நடத்துகிற சர்ச்சுக்கு சபைக்கு நீங்கள் இப்பொழுது நீங்கள் பெய் கொண்டிருந்தால் தயவு கொண்டு இன்றைக்கு அதை நிறுத்தி விடுங்கள். இதை நான் பரிசுத்தாவியானவர் உங்கள் இடத்தில் இடைபடுகிறார். தயவு கூர்ந்து அவர்களிடத்தில் போவதை நீங்கள் நிறுத்தி விடுங்கள். அது உங்களுக்கு ஆபத்தை வரவழைக்கும் என்பதுதான் வேதம் போதிக்கிறது. ஆகையால் தயவு கூர்ந்து யாரும் இப்படிப்பட்ட சபைகளுக்கும், இந்த கள்ள சபைகளுக்கும், இந்த ஜான் ஜெபராஜ் ஏகப்பட்ட சபைகள் இருக்குது, யாராவது நீ சென்று கொண்டிருந்தால் தயவு கொண்டு இன்றைய நிறுத்தி விடுங்கள். நீங்கள் கிறிஸ்துவோடு சபை கூடுங்கள், கிறிஸ்துவோடு ஐக்கியம் கொள்ளுங்கள். சரி, இப்போ கேட்பீங்க, நான் ஒருத்தர் போதிக்கிறோம் மற்றெல்லாம் அடிமையாக உட்கார்ந்திருக்கிறார்களே, இதெல்லாம் வந்து பிசாசனுடைய சபை என்று நீங்கள் கூறினீர்கள். அப்படி என்றால் ஆதி திருச்சபையில் எப்படி இருந்தது அப்படி என்று என்னை நோக்கி கேள்வி கேட்பீர்கள். ஆதி திருச்சபையில் எப்படி இருந்தது என்பதை நாம் பார்ப்போம். ஒன்று கொரிந்தியர் பதினாலு முப்பதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அங்கே உட்கார்ந்திருக்கிற மற்றொருவனுக்கு ஏதாவது வெளிப்படுத்தப்பட்டால் முந்தி பேசினவன் பேசாமல் இருக்க கடவன். அதே ஒன்று கொரிந்தியர் பதினாலு இருபத்தி ஏழில் யாராவது அந்நிய பாஷையிலே பேசுகிறது உண்டானால் அது இரண்டு பேர் மட்டில் மட்டில் அல்லது மிஞ்சினால் மூன்று பேர் மட்டில் அடங்கவும், அவர்கள் ஒவ்வொருவராய் பேசவும் ஒருவன் அர்த்தத்தை சொல்லவும் வேண்டும். பதினாலு இருபத்தி ஆறில் நீங்கள் கூடி வந்திருக்கும் போது உங்களில் ஒருவன் சங்கீதம் பாடுகிறான், ஒருவன் போதம் பண்ணுகிறான், ஒருவன் அந்நிய பாஷையை பேசுகிறான், ஒருவன் ரகசியத்தை வெளிப்படுத்துகிறான், ஒருவன் வியாக்கியானம் பண்ணுகிறான். சகோதரர், இது என்ன? சகலமும் பக்தி விருத்திக்கு ஏதுவாக செய்யப்பட கடவுது.
அதாவது ஒரு சபையில ஒரு பத்து பேர் கூடினார்கள் என்றால் அந்த பத்து பேரோடும் கடவுள் வந்து இடைபடுவார். அதை அதைத்தான் வசனம் கூறுகிறது. பத்து ஒருத்தர் போதகம் சொல்றாரு, போதகத்தின் வழியாக கர்த்தர் அந்த மற்ற பேர்கிட்ட பேசி கொண்டிருப்பார். அது அவங்களுக்கு ஒரு பக்தி விருத்தியை உண்டாக்கும். இன்னொருத்தருக்கு சடன் கட கர்த்தர் வெளிப்படுத்தி அவங்க ஒரு தீர்க்க தரிசனம் சொல்வார். அவங்க தீர்க்க தரிசனம் சொல்லும்போது மற்றவங்க பேசுறதெல்லாம் அமைதலாகி விட வேண்டும். அப்படின்னா ஒரு சபையாக இருந்தால், கர்த்தருடைய சபையாக இருந்தால், ஒரு பத்து பேர் அந்த சபையில் கலந்து கொள்கிறார்கள் என்றால் அந்த பத்து பேர் மூலமாகவும் கர்த்தர் அங்கே இடைபட வேண்டும். அதுதான் கர்த்தருடைய சபை. ஒருத்தர் மட்டும் ஒன் மேன் ஆர்மியாக பேசிக்கொண்டு மற்ற பேரும் ஆம் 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 மாடு மாதிரி தலையாட்டி கொண்டிருப்பது வந்து பிசாசினுடைய சபை. அதுதான் இங்கே வேதம் நமக்கு திட்டமும் தெளிவுமாக வந்து கூறுகிறது. எவ்வளவு அழகாக கூறுகிறது பாருங்க. ஏனென்றால் நீங்கள் யார் எல்லாருமே யாருக்கு அடிமை என்றால் நீங்கள் கிறிஸ்துவுக்கு அடிமை. அங்க ஒரு வேற்றுமை கிடையாது, சமம். விசுவாசிகள் எல்லாருமே நீங்கள் அவருக்கு அடிமை. விசுவாசி ஊழியங்கிறத வேற்றுமை ஆதி திருச்சபையில் இல்லை. எல்லாரும் அங்கே ஈக்குவலாக பேசிக் கொண்டிருந்தால் இதை இதுக்கு கண்காணி ஒருத்தர் இருப்பார். அவர் கண்காணியோட வேலை வந்து என்னன்னா, இந்த பத்து பேரும் ஒழுங்காக கரெக்டாக பரிசுத்தாவினால் தான் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்களா, கரெக்டாக சென்று கொண்டிருக்கிறதா அந்த வாட்ச் பண்ண வேண்டியதுதான் அந்த கண்காணியோடைய வேலை. இப்படிதான் ஆதி திருச்சபை வந்து இருந்தது. ஆகையால் நீங்கள் இப்பொழுது பார்க்கும் வண்ணமாக அந்த உலகத்தில் ஒருத்தர் மேலே ஃபுல் பீட்டில் நின்று கொண்டு பேசி கொண்டிருக்கிற, மற்றவங்கெல்லாம் கீழே உட்கார்ந்து பேசிட்டு, இது எதுவுமே கர்த்தருடைய சபை கிடையாது. இது எல்லாம் வந்து பிசாசனுடைய வஞ்சனை. ஃபுல் பிட்டுன்னு எங்க பைபிள் எங்கே இது இருக்குதா? இவர்கள் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் ஊழியத்தை வைத்து கண்டு பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய தேவன் பிசாசு. சபையில் கூடியவர்கள் எல்லாரும் சமமாக இருந்தார்கள். அங்கே ஒருவரை ரட்சிக்கப்படாதவன் உள்ளே வந்தால் அவனை நம்ம கண்காணித்து வெளியே அனுப்பி விட்டுட்டு அதை பரிசுத்தமாக சபையை காத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக சபையில் ரட்சிக்கப்பட்டவர்களும் இருந்து அவர்களும் விழுந்து போறதுக்கு விழுந்தும் போவார்கள் என்று வேதம் கூறுகிறது. விழுந்து போறதுக்கு வழி இருக்கிறது. ஆனால் நீங்கள் ஜாக்கிரதையா இருங்கள், எச்சரிக்கையா இருங்கள், விழித்திருங்கள் என்றுதான் பவுல் எச்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஆகையால் ரட்சிக்கப்பட்டவன் ஒருத்தன் விழுந்து போயிருந்தாலும் அவனையும் வெளியடிச்சு பத்தி விட வேண்டும். அப்பதான் அங்கே பரிசுத்தாவினோட இடைபடுதல் இருக்கும். ஏனென்றால் சபை என்றாலே கர்த்தர் நம்மளோடு பேசுவது.